பொள்ளாச்சி விவகாரம் குறித்து சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் பேசும் பொழுது எதிர்கட்சிகள் பொய் பேசாதே என கோஷம் எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி அந்த அதிமுக அரசு ஒரு பெரிய ஆடிச்சு இதனால இதனாலதான் நான் போய் சொன்ன பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாட்சி தான் இப்படி பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்கள்லாம் பேட் அணிஞ்சுக்கிட்டு வந்து உட்கார்றாங்க பேட் அணிஞ்சிக்கிட்டு உட்கார்ந்து மட்டும் போயிட்டாங்க பாதியில இது போல இது போல நூறு சார் கேள்விகளை அதிமுக பார்த்து கேட்க முடியும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்கட்சி தலைவர் தன் பொறுப்பையும் தகுதியையும் மறந்து பேட்ஜ் அணிந்து வந்து அரசியல் எந்த அளவுக்கு தாழ்ந்து போகவும் தயாராக இருக்கார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் முதல் தகவல் செய்ய அதிமுக ஆட்சியில் பன்னெண்டு நாட்கள் ஆட்சி ஆனா சென்னை மாணவி வழக்கில் புகார் கொடுத்த உடனே முதல் தகவல் அறிக்கை இதை தொடர்ந்து சில மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்திருக்கிறாங்க ஏன்னா இதையெல்லாம் அரசியல் லாபத்திற்காக அந்த நோக்கத்திற்காக மறைக்கிறாங்க இதே போல இந்த வழக்கு பத்தி பாஜகவினர் புதுவெளியில பேசி இருக்கிறாங்க பேசிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க வாஜாக கதையெல்லாம் சொல்லி இந்த அவையுடைய மாண்மை குறைக்க நான் விரும்பல செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க